ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க Lovely shoppe Saranya. இன்னைக்கு நம்ம இந்த வீக்கெண்டோட ஆஃபர் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி போன வீக் வந்து நம்ம போட்ட காம்போ ஆஃபர் வந்து நிறைய பேர் வீடியோல மிஸ் பண்ணிட்டாங்க, வீடியோ பார்க்காம. ஸோ அதுக்கப்புறம் பார்த்துட்டு காம்போ ஆஃபர் வேணும்னு சொல்லி நிறைய பேர் மெசேஜ் பண்ணிட்டே இருந்தீங்க. ஸோ இந்த வீக்கும் அந்த காம்போ ஆஃபரும் லிமிடெட் ஸ்டாக்கா நான் ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ வேணுங்கிறவங்க இந்த காம்போ கூடயே அந்த காம்போ வேணும்னா காம்போ ஏ அல்லது காம்போ பி அப்படிங்கிறது உங்களுக்கு என்ன காம்போ வேணுமோ மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீக்கெண்ட் காம்போ ஆஃபர் என்னன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான காம்போ ஆஃபர் தான் கொண்டு வந்திருக்கேன். உங்க எல்லாத்துக்கும் பிடிச்ச கலெக்ஷன்ஸ் தான் கொண்டு வந்திருக்கேன். அது என்னன்னு பாக்குறதுக்கு முன்னாடி இதுதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். அப்பதான் நம்ம காம்போ ஆஃபரை நீங்க மிஸ் பண்ணாம வாங்க முடியும். அது மட்டும் காம்போ ஆஃபர் மட்டும் இல்லாம நம்ம கிட்ட டெய்லி ஆஃபரா 30% ஆஃபர் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். மார்னிங் 10 o'clockல இருந்து ஈவினிங் 4 o'clock order பண்றவங்கள ஒரு நபரை நம்ம கேம் வச்சு செலக்ட் பண்ணி எடுத்து அவங்களுக்கு 30% ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம். உதாரணத்துக்கு ஒரு 1000 ருபீஸ் ஒருத்தங்க பர்ச்சேஸ் பண்ணிருக்காங்கன்னா அவங்க அன்னைக்கு லக்கி வின்னரா இருந்தா அவங்களுக்கு 30% ஆஃபர் சொல்லுவோம். அந்த 30% எப்படின்னா 1000 ருபீஸ்ல இருந்து 300 ரூபாய் வந்து அவங்களுக்கு ரீஃபண்ட் பண்ணப்படும். அந்த ரீஃபண்ட் பண்ற பணம் வந்து அவங்களுக்கு அப்பவே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிருவோம். அதை நம்ம சின்ன சின்ன வீடியோவா போட்டுட்டு இருக்கோம். அந்த வீடியோலையும் அந்த ஸ்கிரீன்ஷாட்டை நான் ஆட் பண்ணிடுவேன். நீங்க கூட அந்த லக்கி வின்னரா இருக்கலாம். உங்க ஆர்டரையும் பிளேஸ் பண்ணுங்க. மார்னிங் 10 o'clockல இருந்து ஈவினிங் 4 o'clock குள்ள அந்த ஆர்டர் பிளேஸ் பண்ணிருக்கணும். இந்த வீக்கெண்டோட காம்போ ஆஃபர் என்னன்னு பார்த்தரலாம். இப்ப வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இந்த வீக்கெண்டு நான் பார்க்க போற காம்போ வந்து ஜெல்லி பீட்ஸ். அதுல 6 mm காம்போ ஒன்று, 8 mm காம்போ ஒன்று. உங்களுக்கு எது வேணுமோ நீங்க அதை ஆர்டர் பண்ணிக்கலாம். ஆனால் ஆர்டர் பண்ணும்போது 6 mm காம்போ வேணும்னா 6 mm சொல்லுங்க, 8 mm வேணும்னா 8 mm காம்போ சொல்லுங்க. இந்த ரெண்டு காம்போ தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். நம்மளோட பீட்ஸ் பத்தி உங்களுக்கே தெரியும், இம்போர்ட்டட் பீட்ஸ். அதுல நீங்க எந்த கலர்ஸுமே இந்த காம்போ செட்ல நீங்க எந்த கலர்ஸுமே மாத்த முடியாது. நான் இப்ப உங்கள்கிட்ட காட்டுற பீட்ஸ் கலர்ஸ் மட்டும் தான் வரும், பயப்படவே வேணாம். இப்ப நான் என்ன கலர்ஸ் காட்டுறேனோ அதே கலர்ஸ் தான் வந்து உங்களுக்கு நான் டெலிவரியும் கொடுப்பேன். இந்த காம்போல வந்து எல்லாமே ரன்னிங் கலர்ஸ் மட்டும் தான் நான் வச்சிருக்கேன். குயிக்கா வந்து சேல் ஆகிற பீஸ் மட்டும் தான் நம்ம வச்சிருக்கோம். ஸோ நீங்க பயப்படவே வேண்டாம். அந்த அளவுக்கு நான் செலக்டடா எடுத்து தான் வந்து இந்த காம்போ நான் ரெடி பண்ணியிருக்கேன். நீங்க இப்ப நான் கலர்ஸ் காட்டுறேன், உங்களுக்கே தெரியும் பாருங்க. 6 mm காம்போ இது. இதுல light pink, white, black, மயில் blue, pink, sky blue, orange, light peach orange, அப்புறம் dark sky blue, lavender, white. இது வந்து ரெண்டு ஒயிட்டுன்னு நினைச்சுக்காதீங்க. இது வந்து நம்ம பிளாக் கூட கொடுக்குற ஒயிட்டு. இது வந்து கிளாசி பீட்ஸ். எப்பவுமே ரன்னிங்ல இருக்கிற கலர்ஸ் தான் இது. 6 mm பீட்ஸ். இப்ப காட்டுற கலர்ஸ் எல்லாமே 6 mm பீட்ஸ். நிறைய மூவ் ஆயிட்டு இருக்கு. ஸோ இதை வந்து நம்ம காம்போ ஆஃபர்ல இன்னும் பெஸ்ட் பிரைஸ்ல கொடுக்கலாங்கிறதுக்காக இந்த வீக் நான் இந்த காம்போ ஆஃபர் நான் போட்டிருக்கேன். நம்மளோடது இம்போர்ட்டட் பீட்ஸுங்க, நார்மல் பீட்ஸ் கிடையாது, இம்போர்ட்டட் பீட்ஸ். ஆனா நான் இந்த வாட்டி உங்களுக்கு நார்மல் பீட்ஸ் ரேட்டுக்கு நான் இதை கொடுக்குறேன். நெக்ஸ்ட் வந்து நம்ம ஜெல்லி பீட்ஸ்ல 8 mm கலர்ஸ் தான் பார்க்க போறோம். Running colours black colour, white colour, grey colour, creamy chocolate colour. இது வந்து ஒரு ராமர் ப்ளூல ரொம்ப லைட் ப்ளூ மாதிரி, lavender colour, sky blue, lemon எல்லோல ரொம்ப லைட் எல்லோ, இது வந்து நம்ம transparent off white colour, next light green colour. இந்த 10 லைன்ஸ் வந்து 8 mm beads வேணும்னா உங்களுக்கு 8 mm காம்பவுண்ட் போட்டுருங்க. 6 mm வேணும்னா 6 mm காம்பவுண்ட் போட்டுருங்க. எல்லா கலர்ஸுமே ரன்னிங் கலர்ஸ் மட்டும்தான் நான் வந்து கொடுக்குறேன். இது எல்லாமே ஃபாஸ்டா மூவ் ஆகுற கலர்ஸ் மட்டும்தான், சீக்கிரமா சேல் ஆயிரும். நம்மளோட இம்போர்ட்டட் பீட்ஸை நார்மல் பீட்ஸோட ரேட்டுக்கு இந்த காம்போல நான் கொடுக்க போறேன். இந்த 8 mm காம்போல வந்து ஒரு ஸ்ட்ரிங்குக்கு உங்களுக்கு வந்து 95ல இருந்து 100 beads இருக்கும். அதே 6 mm காம்போல வந்து ஒரு லைனுக்கு உங்களுக்கு 140ல இருந்து 150 beads வரைக்கும் அப்ராக்சிமேட்டா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த காம்போ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த காம்போவோட பிரைஸ் வந்து only 550 மட்டும்தான். இது கூட, இது நம்ம காம்போ கொடுத்துட்டோம். ஆனா இது கூட உங்களுக்கு ஸ்பெஷலா ஒரு ஆஃபர் கொடுக்கணும் இல்லையா? அதுக்கு உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுக்கலாம்னு நான் யோசிச்சிருக்கேன். அதுக்கு நீங்க பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம், இந்த வீடியோ கீழே கமெண்ட் செக்ஷன்ல நீங்க 8 mm வேணும்னா 8 mm காம்போன்னு போட்டு எல்லோ கலர் ஹார்டின் கொடுக்கணும். 6 mm காம்போ வேணும்னா 6 mm காம்போன்னு போட்டு பக்கத்துல எல்லோ கலர் ஹார்டின் கொடுக்கணும். அவ்வளவுதான். இதை மட்டும் நீங்க பண்ணிட்டு எனக்கு ஸ்கிரீன்ஷாட் பண்ணிட்டீங்கன்னா, நீங்க பண்ணதை ஒரு ரவுண்ட் பண்ணி மார்க் பண்ணி எனக்கு ஸ்கிரீன்ஷாட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் நான் கொடுத்துருவேன். All over India free shipping பண்ணிக்கலாம். இந்த வீக்கெண்டோட காம்போ ஆஃபரை மிஸ் பண்ணாம வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா எல்லாமே ரன்னிங் கலர்ஸ் தான். உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே சின்னதா தொழில் செய்யணும்னு நினைக்கிறேன் உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கட்டும். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Bye friends.